நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உம் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. நிரப்பு.
ஒரு வசனம் சொல்லியிருக்குது, இறுதி நாளில் எல்லோர் மேலும் என் ஆவியை பொழிவேன்.
ஊற்றுவேன். ஆமென்.
சரிங்களா? இன்னைக்கு என்ன நாள்? இந்த பிரேயர் மீட்டிங்க்கு இதுதான் இறுதி நாள். சரிங்களா? அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே நாங்கள் இந்த பிரேயர் மீட்டிங் இன்னையோட முடிச்சுட்டு போயிடுவோம், உங்கள் ஆவியை தாங்க. இதுதான் நம்ம கேட்க போறோம்.
Praise the Lord.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
வேற எந்த சிந்தனைக்கும் இடம் கூட கொடுக்க வேண்டாம். நாம் பாட்டு பாடி ஆண்டவரை ஆராதித்து கைத்தட்டி பாடலாம். கைத்தட்டி பாடலாமா பாடக்கூடாதா? பைபிள் எங்க சொல்லியிருக்குது? நம்ம உடனே அதை தான் கேட்போம். பைபிள் எங்க சொல்லியிருக்குது?
சங்கீதம் நூத்தி ஐம்பது.
திருப்பாடல்கள் நாற்பத்தி ஏழு ஒன்னு யாராவது எடுத்து வாசிங்க. திருப்பாடல்கள் நாற்பத்தி ஏழு ஒன்னு. மக்களினங்களே களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
ஆமென்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அப்ப வந்து நம்ம கைத்தட்டி பாடலாமா? ஆ. வல்லமை தாரும் தேவா, வல்லமை தாரும் தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தாரும் தேவா, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தாரும் தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. நீங்க எப்படி பாடுற மாதிரி இருக்குன்னா, யாரோ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவைன்ற மாதிரி பாடுற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு தாங்க ஆண்டவரே, பாவம் ஆண்டவரே, ஏதோ தெரியாம அந்த கூட்டத்துக்கு வந்துட்டாங்க, அவங்களுக்கு இந்த ஆவியை தாங்க. உங்களுக்கு வேணும்னு கேளுங்க.
ஆமென்.
இந்த ஆவியானவர் வந்தாதான் நம்மளை சரியான பாதையில் நடத்துவார். இயேசுநாதர் என்ன சொல்றாரு? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். ஏன் நமக்கு பாவ சங்கீர்த்தனம் செய்யணும்னு என்ன வரலைன்னா, இந்த ஆவியானவர் இல்ல, கல்லான இருதயம் இருக்குது.
ஆமென்.
உனக்கு கல்லான இருதயம் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அது வேற யாருக்கும் இல்லை, நமக்கு தான்.
ஆமென்.
சரிங்களா? இப்ப என்ன கேட்கிறோம்? இந்த ஆவியை தாங்கன்னு கண்ணை மூடிக்கிங்க. மற்றவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு பார்க்க வேணாம். ஆவியானவர் உங்களை தொடுவார். கர்த்தருடைய கரம் நம்மேல் அமரும். இயேசுக்கே புகழ்.
பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்று.
ஆமென்.
ஹல்லேலூயா.
உம்முடைய ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே.
மாம்சமான யாவர் மேலும் ஆமென் ஆவியை ஊற்றுவேன் என்று.
ரோபா தாலா ரோபா ஷாபா ரோபா தனே நேமே ஷேமே ரோபோ தோலோ ரோபோ தேனே ரேமே ஷேமே ரோபோ தோலோ ரோபோ ஷேகே ரேமே.
வாலிபர் யாவரும் தீர்க்கதரிசனம் சொல்வாரே. மூப்பர் வாலிபர் யாவரும் தீர்க்கதரிசனம் சொல்வாரே. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா,
கண்களை மூடுவோம். ரபா தாலா ரபா ஷாபா ரபா தானா ரபா தாலா ராகா ஷாகா ரபா தாலா. உம்முடைய ஆவியை அனுப்பும் ஆண்டவரே. உம்முடைய ஆவியை இந்த பிள்ளைகள் மேல அனுப்பும் ஆண்டவரே. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நாவின் கட்டுகளை அவிழ்த்து விடும் ஆவியானவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. இதோ உம்மிடம் கேட்பவர்களுக்கு ஆவியை தருவேன் என்று சொன்னீர் ஆண்டவரே.
தேவை தேவா,
உம்முடைய ஆவியை தாரும் ஆண்டவரே.
இப்போ தாரும் தேவா,
உம்முடைய பரிசுத்த ஆவியை தாரும் ஆண்டவரே.
தேவை தேவா,
உம்மை விட மாட்டோம் ஆண்டவரே. இயேசுவே, உம்மை விட மாட்டோம். உம்முடைய ஆவியை பெற்றுக் கொள்ளாமல் நாங்கள் உம்மை விட மாட்டோம்.
பெந்தகோஸ்தே நாளின் போது பெரிதான முழக்கத்தோடு, பெந்தகோஸ்தே நாளின் போது பெரிதான முழக்கத்தோடு
ஆதி அப்போஸ்தலர்கள் மீது பொழிந்தது போல என்றும் எங்கள் மீது பொழியும் ஆண்டவரே.
ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இதோ தங்களை தாழ்த்திக் கொள்கிறவர்கள் யாவர் மீதும் உம்முடைய ஆவியை பொழியும் ஆண்டவரே.
ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, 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 ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை.
ஒரு விதவை பெண் பாத்தீங்கன்னா ஒரு நியாயாதிபதியிட போயிட்டு எனக்கு
பரிசுத்த ஆவியை நம்ம வந்து முழுமையா அனுபவிக்கணும்.
ஆமென்.
இந்த உலகத்துல எந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எது வந்தாலும் நம்ம கடவுள் இருக்கிறாரு, எல்லாவற்றிலிருந்து காப்பாற்றும் ஒரு விசுவாசம் நமக்குள்ள வளரணும்.
ஆமென்.
அப்படிங்கிறதுக்கு தான் வந்துட்டு இந்த ஆவியானவர் தியானம், நம்ம ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும் ஒவ்வொருத்தரும் நம்ம சொல்றாங்க.
ஆமென்.
படிக்கலாமா?
ஹல்லேலூயா.
இன்னொரு பாட்டு நம்ம படிக்கலாம்.
நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா,
என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உம் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா.
கேட்போம், ஒவ்வொருவரும் கேட்போம். நம்ம கவலைகள், கண்ணீர், துன்பம் எல்லாம் மறந்து தூய ஆவியை ஒவ்வொருவரும் நம்ம கேட்போம்.
ஹalleluya. பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா.
நிரப்புங்கப்பா.
அவர்கள் பற்பல பாஷைகளை பேசுவார்கள். ஆமென். அவர்கள் பற்பல பாஷைகளை பேசுவார்கள்.
இது நம்ம ஆற்றலால்
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரோபோ தேன ரேபோ ஜேனே ரோபோ தோரோ ரோபோ ஜேபோ ரோபோ தேன ரேபோ ஜேனே ரேபோ. பரிசுத்த ஆவியானவரே வாரும்.
நிரப்புங்கப்பா,
இந்த பரிசுத்த
ஆவியால நிரப்புங்கப்பா. இரவெல்லாம் கண் விழித்து ஜெபிக்கணும்.
Praise the Lord. Praise the Lord.
இரவெல்லாம் கண் விழித்து ஜெபிக்கணும். எதை நினைத்தும் கலங்காமல் துதிக்கணும்.
ஆமென்.
எதை நினைத்தும் கலங்காமல் துதிக்கணும்.
ஆறாக பெருக்கெடுத்து ஓடணும், ஆறாக பெருக்கெடுத்து ஓடணும். ஆயிரங்கள் உம் அண்டை நடத்தணும், ஆயிரங்கள் உம் அண்டை நடத்தணும்.